வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு KFC ஸ்டைலில் சிக்கன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் நல்லா பெரிய துண்டாக கட் பண்ணி கழுவி தோலோடு வச்சுருக்கேன். 1 கப் மைதா மாவு, 100 ml பால், 1 டீஸ்பூன் பூண்டு பொடி, 1 டீஸ்பூன் வெங்காய பொடி, ஒரு முட்டை, 1/4 டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி, 1/4 டீஸ்பூன் கருப்பு மிளகு பொடி, 3/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் காஞ்ச பேசில் பொடி, அரை டீஸ்பூன் காஞ்ச ஒரிகானோ. இந்த ஒரிகானோ, பேசில், பூண்டு பொடி, வெங்காய பொடி இதெல்லாம் பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸில் கிடைக்கும். முதல்ல இந்த சிக்கன் முட்டை தவிர மிச்ச எல்லா பொடிகளையும் மைதா மாவு கூட கலந்துக்க போகிறோம். பூண்டு பொடி அதாவது கார்லிக் பவுடர், வெங்காய பொடி அதாவது ஆனியன் பவுடர், மிளகு பொடி, உப்பு, மிளகாய் பொடி, பேசில், ஒரிகானோ இது எல்லாத்தையும் 1 கப் மைதா மாவு கூட கலந்து இதை தனியாக ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய பவுலில் ஒரு முட்டையை அடித்து ஊற்றி அது கூட நம்ம வச்சுருந்த 100 ml பாலையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா அடித்து அதையும் தனியாக ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்மள்ட்ட மாவு மிக்சரும் இந்த முட்டையும் இருக்குது. இதை ரெடியாக வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு சிக்கன் பீஸாக இதில் முக்க போகிறோம். முதல்ல நல்லா கழுவி காய வச்சு வைங்க. ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் முட்டையில் இந்த மாதிரி முக்கி எடுத்து அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம தயாராக வச்சுருக்கிற இந்த மாவு மிக்சரில் போட்டு நல்லா இந்த மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு எக்ஸஸாக இருக்கிற மாவில் தட்டிட்டு மறுபடியும் இந்த முட்டை மிக்சரில் போட்டு தேய்ச்சிட்டு மறுபடியும் அந்த ஈரத்தோடு அப்படி இந்த மாவு மிக்சரில் போட்டு மறுபடியும் கோட் பண்ணிக்க போகிறோம். நான் 2 கை யூஸ் பண்ணுறேன். அதனால நம்மளுக்கு வந்து கையில் மாவு ஒட்டி திரும்ப முட்டையில் போகாமல் இருக்கும். இல்லைன்னா ஒரே கையை வச்சு பண்ணும்போது அந்த மாவுலாம் திரும்ப முட்டையில் வந்துடும். அதனால 2 கை யூஸ் பண்ணுறேன். இந்த KFC style சிக்கனில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா சிக்கனை வந்து தோலோடு யூஸ் பண்ணணும். அதுதான் நல்லா அந்த கிறிஸ்பினஸும் டேஸ்ட்டும் கொடுக்குறது. அதே மாதிரி எல்லா துண்டையும் நான் அந்த மாதிரி முக்கி வச்சுருக்கேன். வச்சுட்டு நல்லா சூடான எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்கணும். பாத்திரத்தில் எவ்வளோ எண்ணெய் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி 2 துண்டோ 3 துண்டோ போடுங்க. நல்லா பெரிய துண்டாக தான் நம்ம வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஹீட்டில் வைக்காமல் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் பொரிச்சு எடுங்க. ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சிங்கன்னா வெளியில் இருக்கிறது வெறும் மாவும் முட்டைன்றனால டக்குன்னு கருத்துரும், உள்ள சிக்கன் வேகாமல் இருக்கும். அதனால மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வேக விட்டு வெளியே கோல்டன் கலர் வந்தோடனே எடுத்து சர்வ் பண்ணலாம். இது நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நம்மளுக்கு KFCயில் சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.